அஜய்குமார் அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்திருக்காரு.
ம்.
அங்கே வந்து அஸ்வின் குமார்னு இருபத்தாறு வயது பையனோட தலை தான் வந்து அஜய்குமாரோட கல்லறையில் இருக்கு. சிறையில் ஒரு ஒரு ரவுடி இருக்கிறான். சின்ன கொலை கொலை வழக்கில் மூணு கொலை வழக்கில் ஒரு ரவுடி இருக்கு. அந்த ரவுடியோட பேர் வந்து கருப்பு அஜித்னு பேர். இது உடற்பயிற்சி கூடத்தில் வந்து இரண்டு பேரை வெட்டப்படுறாங்க, வெட்டி அங்கேயே சாப்பிடுக்கிறாங்க. இந்த அஸ்வின் குமார் கடந்த சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவருக்கு காதல் திருமணம் நடைபெற்றிருக்கு. கைது செய்யறாங்க இருபத்தோரு வயசு பையனை. அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, என் உறவுக்கார பொண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக அதுக்காக இவ்வளவு கொடூர கொலை, தலையை வெட்டி சம்பந்தம் இல்லாத அஜய்குமார் தலையில கல்லறையில வைப்பாங்களா?
விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய நேர்காணல நம்ம கூட ஜேர்னலிஸ்ட் விமலேஸ்வரன் இணைஞ்சிருக்கிறாரு. அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஈஸ்வர், நல்லா இருக்கும்.
சார், கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில மீஞ்சூர் பகுதியில முண்டம் தனியா ஒரு உடல் கைப்பற்றப்பட்டிருக்கு போலீசாரால. அதுக்கப்புறம் விசாரிக்கும் பொழுது அப்படியே அதை தடயங்களா வச்சு பார்க்கும் பொழுது தலை தனியா ஒரு சமாதியில கண்டுபிடிக்கப்படுது. ஸோ இதோடைய பின்னணி என்னது சார்? இந்த கொலை வழக்கு எப்படி நடந்தது, எங்க நடந்தது, எதற்காக நடந்தது?
அதாவது இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நள்ளிரவு இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்
ஆனால் அதிகாலை இருபத்தெட்டு அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை வந்து, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மீஞ்சூர் காந்தி சாலையில் வந்து ஒரு உடல் இருக்கிறதாவும், அந்த உடல் வந்து முப்பது வயது மதிக்கத்தக்க உடல் இருக்கிறதாவும் அப்பகுதி மக்களால் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுது.
ம் ம்
அங்கே வராங்க. காவல்துறை வந்து பார்க்கும்போது ஒரு பச்சை கலர் துணியில் வந்து உடல் இருக்குது, முண்டமாக இருக்குது, தலையில் இரண்டு கை வெட்டப்பட்ட நிலையில் இருக்குது.
ம்
உடனே இதை இதை பற்றி உடனே உடலை கைப்பற்றி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு உடல் கூறாய்வுக்காக அனுப்பப்பட்டுச்சு. அனுப்பப்பட்டு விசாரணை நடைபெறும் போதே உடனடியாக பக்கத்தில், அதாவது செங்குன்றம் சோழபுரம் அடுத்த விளாங்காடு பக்கத்தில் இருக்க பெருங்காலூர் பெருங்காவூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்
அந்த ஊரில் இருக்க சுடுகாடு, அந்த ஊரில் இரண்டு சுடுகாட்கள் சுடுகாடு இருக்குது. அந்த பகுதி எப்படி சொல்லுவாங்கன்னா காலனி சுடுகாடு அப்படின்னு தான் அவங்க அந்த ஊர் ஜனங்க வழக்கமாக. அந்த சுடுகாட்டில் ஒரு கல்லறை மேலே அந்த தலை மட்டும் இருக்குது.
ம்
உடனே அந்த தலையை எடுத்து பார்க்குறாங்க. இந்த நபர் வந்து அதே திருவள்ளூர் மாவட்டத்தில்,
ம் இது தனியா நடக்குது, இது தனியா நடக்குது.
ஆமாம், ஒரே sudden sudden one or two ஹவர்ஸில் இந்த விஷயம் உடனடியாக சடனாக நடக்குது.
ஓகே. ம்
உடல் இப்போ உடல் இங்கே இருந்தால் தலை எங்கே இருக்குன்ற கோணத்தில் விசாரிக்கும் போது அங்கே இருக்க சிசிடிவி கே கேமராலாம் வச்சு ஆய்வு செய்கிறாங்க.
ம் ஓகே. ம்
இப்போ ஆய்வு போகும்போது இந்த தகவல் கிடைக்கிது அவங்களுக்கு, இந்த மாதிரி சமாதியிலேருந்து இருக்குன்ட்டு.
ம்
அங்கே போய் பார்த்தா அந்த சமாதி வந்து அஜய்குமார் அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்திருக்காரு கடந்த ஆண்டு.
ம். ம்.
அவருடைய கல்லறையில் இந்த தலை இருக்குது. உடனே யாருன்னு பார்த்தா, யாருடைய தலை அப்படின்னு பார்த்தா வஞ் வஞ்சிவாக்கம்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, வஞ்சிவாக்கம்.
ம்.
அங்கே வந்து அஸ்வின் குமார்னு இருபத்தாறு வயது பையனோட தலை தான் வந்து, அஸ்வின் குமாரோட தலை வந்து அஜய்குமாரோட கல்லறையில் இருக்குது.
ம்.
அப்போ இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த கல்லறையில் அந்த தலையை கொண்டு போய் வச்சுட்டு அங்கே வந்து கற்பூரம்லாம் கொளுத்திருக்காங்க.
ம்.
இதற்கு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா விசாரிக்கிறாங்க.
ம்.
இந்த அஜய்குமார், இந்த அஸ்வின் குமார் என்ன பண்ணார்னு. அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் அவர் என்ன பண்ணுறாரு, சிறையில் ஒரு ஒரு ரவுடி இருக்கிறான்.
ம்.
சின்ன கொலை கொலை வழக்கில், மூணு கொலை வழக்கில் ஒரு ரவுடி இருக்கிறான்.
ம்.
அந்த ரவுடியோட பேர் வந்து கருப்பு அஜித்னு பேர்.
கருப்பு அஜித்.
கருப்பு அஜித். இந்த கருப்பு அஜித்தோட பிறந்த நாள் சிறையில் இருந்திருக்கு. அதுக்கு வந்து இவ இந்த நபர், அதாவது இறந்து தலை வெட்டப்பட்ட அஸ்வின் குமார் வந்து ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராமில் ஒரு கானா பாடல் பாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. கானா பாடல்னால் எப்படி இருக்கும்னா, நான் க நான் பொருளை நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டு எடுத்த நபர், நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டு எடுத்ததுனால என் வாழ்க்கை போச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்றது அந்த பொருளுன்ற வார்த்தையை, கத்தியை தான் குறிக்குது.
ஓகே.
இந்த மாதிரி நான் ரவுடியானான்னு இந்த மாதிரி ஒரு கானா பாடலை வெளியிடுறாரு. இந்த கருப்பு அஜித்தை வெட்டுறதுக்கு ஒரு சில ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் இந்த கருப்பு அஜித் அப்படின்னா, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி வந்து அதே மாவட்டத்தில் மூன்று பேர் வெட்டப்படுறாங்க.
ம்.
அதில் ரெண்டு பேர் அங்கேயே இறந்துடுறாங்க.
ம்.
இது எங்கே, இது எந்த இடத்துல நடக்குதுன்னா, அந்த ஊருக்கு பக்கத்தில், அதாவது நம்ம இந்த இவர் இறந்து போனார்ல பெரு விள விளவங்காடு பாக்கம் பெரு பெருங்குவாவூர்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையே தான் வந்து உடற்பயிற்சி கூடத்தில் வந்து இரண்டு பேரை வெட்டப்படுறாங்க.
ம்.
வெட்டி அங்கேயே சாப்பிடிக்கிறாங்க. ஒருத்தர் பேர் ஸ்ரீநாத், வயது இருபது வயசு. ஒருத்தர் பேர் விஜய், இருபத்தாறு வயசு. அதில் வயது ஜாஸ்தியானவர் தான் அந்த அஜய்குமார். அவருடைய கலர் தான் அது. இந்த அஜய்குமார் எங்கே இறக்குறாருன்னு கேட்டால், அவர் இவங்க ஸ்பாட்லேயே இறந்துடுறாங்க.
ஓகே, ஓகே.
ஸ்ரீநாத்தும் அந்த வெட்டப்பட்டவுடனே ஸ்ரீநாத்தும் விஜய் விஜய் என்றவரும் அங்கேயே இறந்துடுறாங்க.
ம்ஹ்ம்.
அஜய்குமார் மட்டும் மருத்துவமனைக்கு வந்து இரண்டு நாட்கள் தள்ளி செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு இறக்குறாரு.
ஓகே.
அப்போ இந்த மூணு பேரையும் கொலை பண்ண வழக்கில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு பேரை கைது செய்கிறாங்க.
ம்.
அந்த ஆறு பேர் யாருன்னு கேட்டால், இவங்கெல்லாம் வந்து கஞ்சா வியாபாரி. கஞ்சா வியாபாரி. அதில் வந்து தமிழரசன் இருபத்தொம்போது வயசு கஞ்சா வியாபாரி ஒருத்தர். அவருக்கு கீழே சம்மந்தப்பட்டவர் தான் இந்த கருப்பு அஜித். இவருக்கு இருபத்தாறு வயசு. அப்போ
ஓகே, ஓகே.
இவருக்கு கீழே ஒரு மூணு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஹரிஷ் பத்தொம்போது வயசு, கிஷோர் பதினெட்டு வயசு, பாலசுப்ரமணியன் பதினெட்டு வயசு.
ம்ஹ்ம். ம்.
இவங்கெல்லாம் கண்ணாம்பாளையம் கண்ணாம்பாளையம்னு அங்கே ஒரு ஊர் இருக்குது, அந்த பகுதியை சேர்ந்தவங்க.
ஓகே.
இவங்கெல்லாம் கைது செய்யப்படுறாங்க. இந்த இந்த வழக்கில் சிறையில் இருக்க அந்த கருப்பு அஜித்துக்கு தான் வந்து இரண்டு நாள் முன்னாடி பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்காக இந்த நபர் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ வெளியிடுறார், அஸ்வின் குமார் வெளியிடுறார்.
அஸ்வின் குமார் வந்து ஓகே.
அஸ்வின் குமார் வெளியிட்டதன் விளைவாக அவரை வந்து வீட்டில் வந்து கூப்பிட்ருக்காங்க, வான்னு கூப்பிட்ருக்காங்க, எங்கேயோ பேசுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க, யாரோ நண்பர்கள் மூலியமாக தான் கூப்பிட்ருக்காங்க.
ம். ஓகே.
கூப்பிட்டோன்னே இந்த நண்பர்கள் எல்லாருமே அவரை அழைச்சிட்டு நேர அவர் பகுதி அவருடைய நண்பர்கள் உன்னை யாரோ தேடி வந்திருக்காங்க வாப்பான்னு சொல்லி இவரை கூப்பிட்டதா அவங்க தாயார் சொல்கிறாங்க.
கூப்பிட்டது யாரு? Okay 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 ஓகே
இந்த அஸ்வின் குமார் கடந்த சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவருக்கு காதல் திருமணம் நடைபெற்றிருக்கு.
ஓகே. ம்.
இவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் தான் அவர் கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இதுக்கு நடுவில் காவல்துறை சிசிடிவிலாம் ஆய்வு செய்து, அதாவது வழுதி வழுதிகை மேடுன்னு ஒரு பகுதி இருக்காங்க.
ம்.
அங்கே வந்து அந்த பகுதியை சேர்ந்த அஜித் என்ற அப்ஜா அப்படின்ற ஒரு பையனை கைது செய்கிறாங்க. இருபத்தோரு வயசு பையனை. அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தான் பிளான் பண்ணி கொன்னோம்.
ம்.
ஏன் கொன்னோம் அப்படின்னு கேட்டால், என்னுடைய உறவினர் பொண்ணை காதல் திருமணம் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதலிச்சவர் அந்த பெண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் திருமணம் செய்துக்கிட்டாரு, அதனால நான் கொலை பண்ணேன் அப்படின்றது. இந்த இடத்துல தான் திடுக்கிடும் தகவல் ஏற்படுது. இது முழுக்க முழுக்க பொய்.
இப்போ அஸ்வின் பொய், பொய்யான தகவல்.
இதுதான் காவல்துறை தரப்புல இருந்து தரப்படுது.
ஆமா, நியூஸ்ல எல்லா இடத்துலயுமே அப்படிதான் வந்திருக்கு. காதல்.
ஆனா இதுல எதுக்காக அந்த அஸ்வின் குமார் தலையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டு அஜய்குமார் கல்லறையில வைக்கணும்?
ம்.
இப்ப அவர் சொல்லியிருக்கிறது யாருன்னு கேட்டா, அந்த அஜித் அவர் சொல்லியிருக்கிறது, நான் வந்து எங்க உறவுக்கார பெண்ணை ஏமாத்தினதுனால நான் அவரை கொலை பண்ணிட்டேன், என் உறவுக்கார பொண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக அதுக்காக இவ்வளோ கொடூர கொலை, தலையை வெட்டி சம்பந்தம் இல்லாத அஜய்குமார் தலையில கல்லறையில வைப்பாங்களா, இல்லை இரண்டு கையையும் வெட்டுவாங்களா? திருமணமாகி ஆறு ஆண்டு ஆறு மாதங்கள் கிட்ட நெருக்கி க கழிக்கும் போது அதில் அவர் சொல்றாரு, இருபத்தோரு வயதுல வந்து அஜய்னு ஒரு பையனையும் மோகன்னு ஒரு பையனையும் வச்சு நான் அஸ்வினை கொன்னேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டு முன்னுக்கு பின் முரணா இருக்கு. எப்படி முன்னுக்கு பின் முரணா இருக்குன்னா, இவங்க கொன்னாங்கன்னா எதுக்கு உடலை ரோட்ல போடணும், எடுத்துட்டு போய் எதுக்கு அந்த கல்லறையில் அஜய்குமார் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி இறந்து போன சோழவரம் பக்கத்துல இருக்க ஒரு வில்லேஜில் இருக்க சுடுகாட்டில் எடுத்துட்டு போய் எதுக்கு வைக்கணும்?
ம்.
இந்த பையன் வந்து வேற ஒரு வழுதிகை மேடு பகுதியை சேர்ந்த பையன். அப்போ இது முரண் முழுக்க முழுக்க போய் எப்படியோ இந்த கொலையை தசை திருப்பலான்ற ஒரு நடவடிக்கையில மே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ எல்லாருமே கொலை அப்படின்னு வரும்போதே முன்னாடி நடந்த மூணு கொலை எதனால நடந்துச்சு? கஞ்சா வியாபாரிகிட்ட பணம் கேட்டு மிரட்டினால. அந்த தமிழரசன்ற கஞ்சா வியாபாரி, அஜித்ன்றவர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீநாத், விஜய், அஜய்குமார் இவங்க மூணு பேரையும் கொலை செய்கிறாங்க. அதுக்கு விரோதமாக இவங்க கொலை செய்கிறாங்க. அப்போ எங்கேருந்து கொலை நடக்குது? கஞ்சாலேருந்து கொலை நடக்குது, அடிப்படை கஞ்சா.
அடிப்படை கஞ்சா தான்.
இப்போது இதுக்காக காவல்துறை நம்ம வந்து காவல்துறை காவல் ஆணையர் வந்து ஆவடி காவல் ஆணையர் சங்கர் வந்து ரொம்ப டைட்டான ஒரு கெடுபிடிகளை ஏற்கனவே அவர் வந்தவுடனே விதிச்சார். ஒரே நாளில் நூற்றி முப்பது ரவுடிகளை வந்து ஆவடி நகர ஆவடி காவல்துறைக்கு எல்லைக்குட்பட்ட ரவுடிகளை நூற்றி முப்பது ரவுடிகளை குடிச்சு ச சர்வேலன்ஸ் பண்ணி அவங்க எல்லாரையுமே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பல பேர், சில பேர் பல பேர் உள்ளே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் தேர்தல், இதுவும் தேர்தல் காலம்தான்.
ம் ம்
தேர்தல் காலங்களில் இந்த மாதிரி ஒரு கொலை தொடர்ந்து அதே பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவர் ஒரு மனைவியை வந்து இந்த சைடில் கொலை பண்ண அதே ஒரு இரண்டு நாட்களுக்கு முன் முன்ன பின்ன இந்த இரண்டு நாட்களுக்குள்ளே தான் நடந்திருக்கு. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை நடந்தால் இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு.
ஆகியிருக்கு.
இது போன்ற சூழ்நிலையில் உண்மையான குற்றவாளியை இவங்க தேடி கண்டுபிடிக்கிறாங்க, காவல்துறை கண்டுபிடிக்குது.
ம்
இந்த உண்மையான குற்றவாளி யாருன்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழு வயது கொண்ட, அதாவது இருபத்தி ஏழு வயது கொண்ட, அதாவது கீழ அயனம்பாக்கம் பகுதியை சேர்ந்த எல்லப்பன் மகன் ஜெயக்குமார் என்றவர், எல்லப்பன் மகன் ஜெயக்குமார் அவர் ஒருத்தர் கைது பண்றார். இருபத்தி ரெண்டு வயசு அவருக்கு. அப்புறம் ரெட்டில்ஸ் அடுத்த பெருங்காவூர், இதுதான் அந்த சம்பந்தப்பட்ட பெருங்காவூர் பகுதியை சேர்ந்த கெஜேந்திரன் மகன் கார்த்திக். இதுல இந்த குற்றவாளி கார்த்திக்கும் இதுல சம்மந்தம் என்கிற ஜெய்பீம் கார்த்திக், கார்த்திக் என்கிற ஜெய்பீம் கார்த்திக் இருபத்தி ஏழு வயசு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்க காட்டூர் அடுத்த தத்தமாஞ்சேரி கிராமத்தை சேர்ந்த ஆதி மகன் மனோ என்கிற கருப்பு கருப்பு அவங்க மூணு பேரும். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு வயது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோகன் இருபத்தி நாலு வயது ஒருத்தர், தேவா என்ற தேவராஜ் இருபத்தொம்போது வயது. இவங்க அனைவருமே ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
இவங்க அந்த ஐந்து பேரையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் இந்த அஜ் அஜித் அப்படின்ற ஒரு கேரக்டர் உள்ள இன்வால்வ் ஆயிருக்கு. ஒரு இவங்க அஞ்சு பேரும் வந்து முன்விரோதம் என்னவா இருக்கும், எங்கள் கூட்டத்தில் இருக்கவனை மூணு பேரை கொன்னுட்டாங்க, அதுக்கு பதில் நாங்கள் கொன்னோன்ற இது ஒரு மோட்டிவாக இருந்தாலும் கொலைக்கு கொலை தீர்வாகாதுல.
சொல்லிட்டு
ஆனால் இங்கே ஒரு கேரக்டர் வந்து நடுவில் உள்ள வந்து நான் வந்து கொலை பண்ணேன், இந்த பெண்ணுக்காக கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது இது முழுக்க முழுக்க பொய்யா இருக்குது.
ம்.
இதுதான் காவல்துறை ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது.
இப்போ காவல்துறை ஏன் இந்த பொய்யான தகவலை சொல்ல, அந்த கஞ்சா விஷயத்தை மறைக்கிறதுக்காகவா?
இப்போ விசாரணை நடைபெற்று
ஏன்னா குறிப்பா இப்ப வந்து சமீப காலமாவே அரசின் மீது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னா, கஞ்சா புழக்கம் அதிகமாகி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை மறைக்கிறதுக்காகவா?
இப்போ நம்மளே தொடர்ந்து கஞ்சாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்னா எங்கே நடக்குது, ஆதாரப்பூர்வமாக தான் நம்ம பேசினாலும் இதை வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.
ம் ம்
கஞ்சாவை பற்றி வெளியே வரும்போது அரசுக்கு ஒரு கெட்ட பேர் நடக்குது. அரசுக்கு கெட்ட பேர் இல்லை, அரசு மூலியமாக அதிகாரிகளுக்கு பிரச்சனை வரப்போகுது. அரசு மேலிடத்துலேருந்து அதிகாரிகளை பண்ண போகிறாங்க.
ம்
அதிகாரி தான் நம்மளை வந்து சைலன்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. ஓகேங்களா? சைலன்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தாலும் இதுக்கு இதே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி நடந்த கொலையும் கஞ்சாக்காக தான் நடைபெற்றது தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. கஞ்சா வியாபாரி தான் அவர் பணம் கேட்டார்னு. இப்போவும் இந்த ஐந்து பேரும் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து அதாவது திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பெருங்குளம், கண்ணாம்பாளையம், வீஞ்சூர், விளாங்கம் விளங்கம்பாக்கம்ன்ற ஒரு ஏரியா, அங்கே ஃபுல்லாகவே கஞ்சா புழக்கம் தான் இருக்குது. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது, அதிகமாக இருக்குது.
அதிகமா இருக்கு.
நீங்கள் வந்து ஒரு கஞ்சாவை பற்றி நீங்கள் ஒரு நியூஸ் போட்டிங்கன்னா கஞ்சா வியாபாரிங்க சரியாக மாம்பழம் கொடுக்கலன்னா அந்த மா அந்த கஞ்சா வியாபாரிங்களுக்குள்ளே இன்னொருத்தங்களை வந்து இன்னொரு ரவுடியை வச்சு இன்னொரு வியாபாரிங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தி அதில் ஒருத்தரை பலிகேடாக்கி ஒருத்தரை தக்க வச்சுக்கலான்னு பார்க்குறாங்க அங்கே இருக்க காவல்துறை. ஓ இதெல்லாம் சுற்றி வளைச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சா எப்படி வருது? நீங்கள் பேஸு நம்ம இது வேறு டாபிக் அது வேறு டாபிக் இல்லைன்னா இதில் நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஒயின் ஷாப்புக்கு ஒரு டாஸ்மாக்குக்கு வந்து ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ண ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க. Minimum target, monthly regular festival இல்லாமல் ஒரு ரெகுலர் டார்கெட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிராஃபிக்குக்கும் ஒரு ரெகுலர் டார்கெட் கொடுத்துட்றாங்க. அப்போ நான் குடிக்கும் போது, நான் ஒரு பைக்கில் குடிக்கும் போது நான் டிரைவர் வச்சுக்கிட்டா போய் குடிக்க முடியும்? நான் வீட்டில் போயும் குடிக்க முடியாது. நான் எங்கேயோ ஒரு இடத்துல குடிச்சிட்டு தான் போக முடியும். அப்போ நான் ஒரு இரநூறுபாய்க்கு குடிச்சிட்டு நான் உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் கட்டணுமா? ஆனால் எதுக்கு அப்போ அந்த மிஷினை நீ ஊத சொல்லும் போது அந்த மிஷினில் நான் மாட்டாமல் ஒரு போதையை நான் சாப்பிடணும்னா அப்போ என்ன போதை எளிமையாக கிடைக்கும்? நீங்கள் வேணால் நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கட்டும். இந்த மாதிரி போலீஸ் வந்து ஃபைனுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலத்தில் இருந்த கஞ்சாவை பாருங்கள், ஃபைன் போட்டதுக்கு அப்புறம் கஞ்சாவை பாருங்கள். அதுக்காக எல்லாரும் குடிச்சிட்டு போகணும்னு இல்லை, அது ஒரு எச்சரிக்கை இதுதான் இருக்குது. கஞ்சா வந்து எளிமையாக வந்து நீங்கள் ஒரு இரநூறுபாவில் தேவையான கஞ்சாவை வாங்கி அவங்க குடிச்சிட்டு அந்த வாசனை இல்லாமல் அந்த மிஷினில் வச்சு ஊதுனாலும் வாசனை இல்லாமல் அவன் போயிட முடியும். அதே இரநூறுபாய்க்கு அவன் வந்து டாஸ்மாக்கில் சரக்கை வாங்கி குடித்தான்னா அவன் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியது வந்துடுது.
இதனாலதான் கஞ்சா பழக்கம் அதிகமாகி இருக்குன்னு சொல்றீங்க.
இதனாலையும் கஞ்சா புழக்கம் அதிகம். என்கிட்ட ரெண்டு பேருக்கு டார்கெட் இருக்குல்ல. இப்போது கடந்த சில நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஓட்டக்கூடாது, டிஎன்இபி ஓட்டக்கூடாது, போலீஸ்னு ஓட்டக்கூடாது. போலீஸ் அவங்களையும் தான் அவங்கள சொல்லிக்கிறாங்க, போலீஸ் ஓட்டக்கூடாது, ப்ரெஸ்ன்னு ஓட்டிக்க கூடாது, ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஓட்டக்கூடாது.
ம்ஹும்.
இந்த இந்த அஞ்சு பேரை சொல்லியிருந்தாங்க. அதாவது press, defence, T N E B, corporation, அதுக்கப்புறம் போலீஸ், இந்த அஞ்சு பேரும் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
police police
இந்த ஐந்து பேருமே இப்போ அவங்க வந்து எல்லா இடத்துலையும் சர்வேலன்ஸ் கேமரா வச்சுருக்காங்க. அப்போ ஒரு சிக்னலில் எல்லாருமே சிக்னலை பிரேக் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. இல்லை சிக்னல்லேருந்து ஒரு இருபது ஸ்டெப்பு பிரேக் பண்ணி நிற்கிறாங்க. ஹெல்மெட் இல்லாமல் ஒரு சிலர் இருக்காங்க. அப்போ அவங்கள ஜூம் பண்ணிவிட்டு அவங்க அவங்க வண்டி நம்பரை ஜூம் பண்ணும்போது அந்த இடத்துல பக்கத்தில் ப்ரெஸ்ஸுன்னு ஏதாவது ஒரு பேர் இருக்குது, டிஃபென்ஸு, ப்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்டர்ஸு எந்த மாதிரி ஒரு பேர் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்னங்க ஃபைன் போடலையா? இல்லைங்க எல்லா வண்டியிலையுமே இந்த மாதிரி ஒரு லோகோ இருக்குது அப்படின்னும் போது இப்போ இவங்க ஃபைனுக்காக தானே இதை இதை பிரேக் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஃபைனை ஜாஸ்தி பண்ணுறதுக்காக இப்போ எல்லா வண்டியிலையும் ஸ்டிக்கர் எடுத்துட்டா நீங்கள் எந்த ரோட்லேயும் உங்களை பிடிக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஆல்ரெடி மெசேஜ் வந்துடும்.
ம்ஹும்.
இதுதான் இதோட கால்குலேஷன். டிராஃபிக்கை உடனே கூப்பிட்றாங்க, எதுக்கு ஃபைன் கம்மியாகுதுன்னா இதுதான் இதுக்கு. அதே மாதிரி தான் கொலைகள் அங்கே நடக்கிறதுக்கு. இப்போ குடித்தவன் குடித்தவன் வீட்டில் போய் படுத்துருவான், அவனுக்கு தெரியும் யார் ஒய்ஃபு, யார் சகோதரி, யார் வந்து அம்மான்னு அவனுக்கு தெரியும். ஆனால் கஞ்சா அடித்தவனுக்கு ஆண் பெண் யாருன்னே தெரியாது, கிழவி குமரி தெரியாது, அம்மா தங்கச்சி தெரியாது. எவ்வளோ பேர் பார்க்குறோம் கொலை பண்ணிட்டு கஞ்சா போதையில் கீழே படுக்க பள்ளம் தோண்டி தாயை புதைச்சிட்டு திரும்ப மேலே உட்காந்து கஞ்சா பிடிச்ச இதெல்லாம் செய்திகள் வாயிலாக பார்க்குறோம். அப்போ இந்த கொலைகள் இந்த பகுதியில் கஞ்சா நிறைய மூத்த பத்திரிகையாளர்கிட்ட ஆலோசனை பேரில் நம்ம கேட்டுட்டு தான் இதை வந்து சொல்கிறோமே தவிர, நிறைய ஊடகங்களில் நிறைய நிறைய பத்திரிகையாளர் அங்கே பகுதியில் கேட்கும்போது யார் யார் கஞ்சா ஓட்டுறாங்கன்றது அங்கே பகுதியில் எல்லாருக்குமே தெரியுது.
அப்படி இருந்தும் ஏன் உண்மை வெளியில வர மாட்டேங்குது சார்?
ஏன் உண்மை வெளியே இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு நியூஸ்லாம் வெளியே இது வெளியே வந்தால் இதுக்கு பின்னணி என்ன? முன்விரோதம். இது முன்விரோதம் காரணமாக தான் இந்த கொலை நடந்திருக்கு, இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதோட பேஸ் எங்க? அந்த உடற்பயிற்சி கூடத்துலன்னா என்னுடைய தம்பிள்ஸ் எடுத்து நீ எக்ஸசைஸ் பண்ணிட்ட நான் கொலை பண்ண போறான். உடற்பயிற்சி கூடத்தில் ஏற்பட்ட தகராறு விளைவாக மூணு பேரை செலவு கொலை பண்ணிட்டான் ஆகஸ்ட் மாதம். அந்த மூணு பேரில் ஒருத்தன் ஜெய் கொலை பண்ண ஜெயிலில் இருக்கான். அந்த மூணு பேர் ஆள்கள் வந்து ஐந்து பசங்க சேர்ந்து ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்கன்றது வந்து கேட்க லாஜிக்காக இருந்தாலும் இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த மூணு பேர் எதுக்கு கொலை பண்ணாங்க? ஒரு கஞ்சா வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தில் இன்னொருத்தன் உள்ள வராங்க. அப்போ இந்த ஐந்து பேர் யாரு? இந்த கார்த்தி என்ற ஜெய்பீம் கார்த்தி யாரு? அவனும் அக்யூஸ்டு. மனோஜ் என்ற கருப்பு மனோஜ் யாரு? அவனும் அக்யூஸ்டு. மூணாவது ஜெயக்குமார் அவனும் அக்யூஸ்டு. நாலாவது மோகன். இவங்க எல்லாருமே கஞ்சா அடிக்காதவனுங்க கிடையாது. இவங்க எல்லாரும் ஒரு ஒரே கிட்டத்தட்ட சமூகம், கிட்டத்தட்ட ஒரே சமூகமாக தான் இருக்காங்க பாதி பேர் இதில். அப்படின்னும் போது இந்த சம் அதாவது அஸ்வின் குமார் இருபத்தாறு வயது அஸ்வின் குமாரை, இது வந்து தமிழ்நாட்டில் கொலை நகரமான பே அதாவது தூத்துக்குடி, மதுரை, கோவை இந்த மாதிரி ராமநாடு இங்கெல்லாம் கூட கடந்த ஐந்து ஆண்டுகளில் தலை தனியாக உடல் தனியாக இருந்ததில்லை. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ரத்னம்னு ஒரு படம். அதில் இதை தான் பண்ணியிருப்பாங்க. தலையை வெட்டி ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டு இந்த கையை ஒரு இடத்துலையும் அந்த கையை ஒரு இடத்துலையும் போட்டு வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட நெருக்கி இப்போ அதே மாதிரி தானே இருக்குது. அப்போ அவனுக்கு சமூகம், அதாவது மொத்தமாக அந்த சமூகம் வந்து அவனுக்கு அவனுக்கு எல்லா ரூட்டையும் போட்டு கொடுத்துருதுல. ஒரு கொலையை எங்கேயோ பண்ணவன் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க நம்ம வந்து பொன்னேரி பக்கத்தில் இருக்க மீஞ்சூரில் இருக்க ஒரு மெயின் பஜார் ரோட்டில் போட்டுட்டு போகிறான்னா, அப்போது பஜார் ரோட்டில் போட்டு போகிறோம் எங்கன்னா மறைச்சி போடுவான் நான் கொலையை. அப்போ அந்த இடத்துல நாங்கள் வளர்ந்துட்டோம்டா அப்படின்னு அவன் மார்த்த இப்போ ஜெயிலில் அவன் மார்த்தட்டிப்பான். அவனுக்கு பாத்ரூமில் வழுக்கி விழுந்து அவன் கை காலில் அடிபட்டு இருந்து இருந்தாலும் அதை ஒரு ஆறு மாதத்தில் அவனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சு தான் போகிறாங்க. இப்போ இவங்களுக்கு வக்கீல் வராமல் இருக்க போகிறாங்க. இப்போ இவங்க கேஸை தசை திருப்புறதுக்கு தான் இன்னொரு நபர் உள்ளே வந்து பெண்ணுக்காக கொலை பண்ணோம் அப்படின்னு. பெண்ணுக்காக கொலை பண்ணோம் எதுக்கு? த தலையை எடுத்துகிட்டு போய் சம்பந்தம் இல்லாத ஒரு தலை அந்த பொண்ணு காலடியில் போட்டிருக்கணும் இவன் தலையை எடுத்துகிட்டு போயிட்டு.
இந்த கொலையை வந்து உண்மையாக வந்து சங்கர் காவல்துறை காவல் ஆணையர் சங்கர் வந்து அவர் வந்து அங்கே கொட்டத்தை அடக்கணும், ரவுடிகளை நிறைய பேர் நடவடிக்கை எடுக்கணும்னாலும் அவருக்கு கீழே இருக்க காவல்துறைகள் எல்லாரையுமே மொத்தமாக அந்த அந்த பகுதியில் மாற்றினாலும் மட்டும்தான் இங்கே வந்து உளவுத்துறை காவலர்கள்லாம், உளவு பிரிவு காவலர்கள் எல்லாருமே காவல் நிலையங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதனால் சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி உளவு பிரிவு காவலர்கள் எல்லாரையும் தூக்கி ஸ்டேஷனில் போட்டார். அந்த மாதிரி அங்கே இருக்க உளவு பிரிவு வந்து ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியராக அவர் ஒத்துக்கிட்டு அங்கே இருந்த மாற்றிட்டு உண்மையான குற்றவாளிகள் திரும்ப ஆறு மாதத்தில் குண்டர் சட்டம் முடிஞ்சு வெளியே வராமல் அவங்க கன்விக்ட் ஆகி அவங்க உள்ளே போய் அவன் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி வேலையாவது ஒரு குற்றத்தில் பண்ணும்போது தான் அடுத்த குற்றம். இப்போ இவனை வெட்டினதுக்காக இன்னொருத்தன் இவன் வீட்டிலேருந்து ஒருத்தன் கிளம்பாம, இவனோட நண்பர் கிளம்பாம இருப்பான்னு என்ன உத்தரவாதம் கொடுப்பாங்க? அப்போது காவல்துறை தான் அவனை இப்போது சிறையில் அடைக்கலான்னு இல்லாமல் அவன் அவன் அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிக்கணுன்ற, இப்போ சிறையில் அடைச்சா மட்டும் போதும் இந்த ஃபைல் மூட ஒருங்க வருது, அடுத்த குளம் வந்துடுன்றனால இவன் தண்டனைப்படணுன்றதுக்கு உண்டானது தெளிவோடு அந்த விசாரணையை முறையாக நடத்துனாங்கன்னா நிச்சயமாக இவங்களுக்கு இந்த கேஸில் கன்விக்ட் ஆகிடும்.
நிச்சயமா அந்த நடவடிக்கையில ஈடுபடுவாங்கன்னு உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? ஏன்னா நீங்க வந்து சொல்றீங்க அதிகாரிகள் வந்து செயல்படலை அப்படின்னு சொல்றீங்க, சரியா செயல்படலை அப்படின்றீங்க. ஏன்னா இப்போ இந்த மறைக்கிறதுக்கு கஞ்சா ஒரு விஷயமா இருக்கு, இது வெளியில வரக்கூடாது, தேர்தல் நேரம் அப்படின்றது ஒரு காரணமா இருந்தாலும், அது சரின்னு சொல்லல, அது ஒரு காரணமா இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளாச்சு யாருக்கும் தெரியாம ஒரு அண்டர்கிரவுண்ட் பிளான் போயிட்டு இருக்கலாம் இல்லையா?
மேலே இருக்க ஒரு கமிஷனர் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்ற எண்ணத்தில் இருந்தாலும் செயல்படுத்துகிறவங்க யார்? களத்தில் இருக்கவங்க தான்.
அதிகாரிகள், அது கீழே இருக்கிறவங்க.
அப்போ அங்கே இருக்கவங்க நம்ம ஏசி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்பெக்டர் போய் போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாருன்னா, இல்லை எஸ்ஐ போய் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாருன்னா, அவ்வளோ நியாயமாக இருந்தாருன்னா இதே சங்கரோட லிமிட்டில் சாந்தகுமார் வந்து லாக்அப் டெத்துன்னு கொண்டு வரும்போது மார்போலி இறந்த உடனே ஏன் குணசேகரன் நான் ரிவார்டில் கொடுத்துருக்கணும், எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணார் காவல் ஆய்வாளரை? அப்போ அவர் தப்பு பண்ணியிருக்காருல்ல. அப்போ இதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கும், இல்லாட்டி கொலை பண்ணி பஜாரில் கொண்டு வந்து போடுவான் பாடி என் முண்டத்தை. அப்போ அவங்க தான் விசாரணிக்கணும்.
நிச்சயமா விசாரிக்கணும்ன்ற ஒரு கோரிக்கையோட முன் வச்சிருக்கிறீங்க. உங்க நேரத்திற்கு நன்றி சார்.